ஹே காய்ஸ், இன்றைக்கி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஒரு ஆப் பார்த்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் sim card இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு நம்மளால் call பண்ணி பேசிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆப் தான். இது என்ன ஆப் பார்த்தீங்கன்னா BNESIM பெனசிம் தான். இது ஆக்சுவலாக இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ட்டு அதில் இருக்க பயோஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே படித்து பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போட ரேட்டிங் பார்த்தேன். ரேட்டிங் செக் பண்ணால் 3.8 ஸ்டார்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரிவ்யூவாக படித்து பார்த்தேன். ஒன்று வந்து பாசிட்டிவாகவும் ஒன்று வந்து நெகட்டிவாகவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி படித்து பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரிவ்யூ கொடுப்போம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா யூஸ் பண்ணி பார்க்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒன்ஸ் அபவுட்டை நம்ம செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அபவுட் this ஆப்குள்ளே போய்ட்டு நிறைய செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். One app to communicate calls, conference, mobile data and VPN blah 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 அந்த மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க. What ever என்ன வேணா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக கால் வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா சில பெர்மிஷன்ஸ்லாம் கேட்கும். அந்த பெர்மிஷன்ஸ்லாம் கொடுத்துக்கோங்க. கூகுள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிவிட்டு உங்கள் contacts, calls, then messages, microphone எல்லாத்துக்குமே பர்மிஷன் கேட்கும். எல்லாத்துக்கும் அலோவ் கொடுத்துட்டு போயிடுங்க. நம்ம ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த கால்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு யாருக்கு டயல் பண்ணணுமோ அந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கால் டயல் பண்ணீங்க அப்படின்னா போகாது. Because இந்த அந்த ஆப்போட ஸ்கேமே இதுதான். இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் நம்பி தான் போனேன். பட் இது full and full waste of time. நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் எந்த கால்ஸுமே யாருக்குமே போக கிடையாது. இந்த நம்பர் மட்டும் கிடையாது, நிறையா நம்பர் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எந்த காலும் யாருக்கும் போக கிடையாது. So it's full and full என்னை பொறுத்த வரைக்கும் it's a fake one. இதுக்கு நான் இந்த பாருங்கள், ரீசார்ஜ் பண்ணி கேட்குது. ஆட்ஸ், சிம்ஸ் அந்த மாதிரி இல்லை ரீசார்ஜ் பண்ணவோ இந்த மாதிரி கேட்குது. இதுக்கு சிம் போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே. பர்சனலாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு ஆப்பை சோஷியல் மீடியாவில் எதுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறீங்க? அதை நம்பி நம்மளும் யூஸ் பண்ணி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.